أعمالنا. مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் எல்லாம் வாராந்த மார்க்க வகுப்பிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இந்த ஒன்று கூடலை பிரயோசனமானதாக கேட்கின்ற விடயங்களை எமது வாழ்விலே எடுத்து நடக்கக்கூடிய சந்தர்ப்பமாக அமைத்து தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த மார்க்க விளக்க வகுப்பை ஆரம்பிக்க ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். சஹீஹான பதிவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மௌலிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னதி கைரும் மினத் துன்யா வ மா ஃபிஹா. நாளை மறுமையிலே நாங்கள் எல்லாம் சுவனம் போக வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு இருக்கின்றோம். நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே சாட்டையுடைய அளவு, ஒரு சாட்டையுடைய அளவு இடம் கிடைப்பது, சொர்க்கத்தில வந்து சின்ன சாட்டையுடைய அளவு நாளைக்கு நம்மளுக்கு இடம் கிடைப்பது என்பது இந்த உலகம் இந்த உலகத்தை விட மிகச் சிறந்த ஒன்று என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே நம்ம இந்த உலக வாழ்க்கையை வந்து நாளை மறுமைக்கான ஒரு விளை நிலமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலாவும் எனது அடியான் நாளை மறுமையிலே எல்லாரும் சொர்க்கம் போகணும் என்று விட்டு விடாம நிறைய ஏற்பாடுகளை, சின்ன சின்ன அமல்களுக்கு பெரிய பெரிய நன்மைகளை, குறுகிய நேரத்துக்குள் செய்கிற அமல்களுக்கு ஏராளமான நன்மைகளை தரக்கூடிய அமைப்புகளை எல்லாம் நமக்கு எமது வாழ்விலே அன்றாட செயற்பாடுகளிலே அமைத்து தந்திருக்கின்றான். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லாம் தற்பொழுது அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சிறப்பித்து கூறிய, அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், பன்னிரண்டு மாதங்களில் நான்கு மாதத்தை அல்லாஹ் தாலா மிகவும் கண்ணியமான ஒரு சங்கையான மாதமாக இருக்கின்றான். அந்த மாதங்களிலே மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடியது துல் காதா பதினாறாவது மாதம், துல் ஹஜ் பன்னெண்டாவது மாதம், அப்படி அதனை தொடர்ந்து முஹர்ரம் முதலாவது மாதம், இது மூன்றும் தொடராக வரக்கூடியது. அடுத்த நான்காவது ரஜப், இது ஏழாவது மாதம். இந்த நான்கு மாதங்களையும் அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கண்ணியமான சங்கைக்குரிய மாதமாக எங்களுக்கு ஆக்கியிருக்கின்றான்.
நாங்க தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்ற மாதம் ரஜப், ரஜபுடைய மாதம் கடைசி பகுதியிலே இருபத்தி ஏழாவது அந்த நாளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு ஒரு சில தினங்களில், இன்னொரு மூன்று அல்லது இரண்டு நாட்களில் ஷாபான் மாதத்தை அடைய இருக்கின்றோம். அப்ப ஷாபான் மாதத்தை அடைய முன்னர் நாங்கள் அடைய இருக்கின்ற ஷாபான் மாதம் என்றால் என்ன? ஷாபான் மாதம் ஒவ்வொரு வருடமும் வந்து வந்து போகின்றது. ஷாபான் மாதம் சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் எதனை நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள்? ஷாபான் மாதம் என்றால் ஷாபானுக்கு முன்னால் உள்ளது நாங்கள் இருக்கின்ற ரஜப் மாதம், இது ஏழாவது, ஷாபான் மாதம் எட்டாவது, ஷாபானுக்கு பிறகு வாரது ரமலான் ஒன்பதாவது மாதம். அப்ப நாங்க இருக்கின்ற இந்த ஷாபானுடைய மாதம் சம்பந்தமாக அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டல் என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதத்திலே எவ்வாறு அவர்களுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொண்டார்கள் என்ற செய்திகளை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஒரு கடப்பாடு நமக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வாறு நடந்து கொண்டார்களோ அதனை போன்று நாங்களும் வாழுகின்ற பொழுது நாங்கள் நாளை மறுமைக்கான அந்த இலக்கை சரியான முறையிலே அடைந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும் என்ற செய்தியினை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஷாபானுடைய மாதத்தில் என்ன வழிகாட்டல்களை எமக்கு காட்டி தந்திருக்கிறார் என்ற செய்தியை பார்க்க முன்னர் ஒரு ஒரு அடிப்படை அம்சத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். சட்டக்கலை வல்லுநர்கள் ஒரு அடிப்படை அம்சத்தை சொல்லுகின்றார்கள். இஸ்லாத்திலே இபாதத் என்று வருகின்ற பொழுது நாங்கள் தொழுகின்றோம், நோன்பு நோக்கின்றோம், நிறைய எப்படியான நன்மைகளை தரக்கூடிய இபாதத்துகளை செய்கின்றோம். ஒரு செய்தி இருக்கின்றது, அல் அஸ்லு ஃபில் இபாதாத்தி அல் மன்உ அல்லது அத்தஹரீமு. இபாதத் என்று வருகின்ற பொழுது இபாதத்திலே அடிப்படை அம்சம் என்ன என்றால் அது தடை செய்யப்பட்டது. இபாதத் என்று வருகின்ற பொழுது அதனுடைய அடிப்படை மெயின் விஷயம் என்ன என்றால் அது தடையானது, அது ஹராமான ஒன்று அப்படி என்று அதை சொல்லுவாங்க. சரியான முறைக்கு நீங்க விலகிக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இப்ப தொழுகை இருக்கின்றது, இது இபாதத். நோன்பு இருக்கின்றது, இது ஒரு இபாதத். அப்ப இதுல என்ன தடை என்ன என்ன விஷயம் என்று கேட்டா, தொழுகை நீங்க தொழணும், குர்ஆன்ல வந்திருக்கணும், அல்லாஹ்வுடைய தூதர் உனக்கு வழிகாட்டி இருக்கணும். இப்படியான வழிகாட்டல்கள் இல்லாம நம்ம தொழுகை தொழ தொழ மாட்டோம். அப்ப இபாதத் என்று வருகின்ற பொழுது இதற்கான வழிகாட்டல்கள் அல் குர்ஆன் சுன்னாவின் மூலமாக நமக்கு வந்தால்தான் நாங்க செய்யணும். அப்ப அல் குர்ஆன் சுன்னாவுடைய வழிகாட்டல்கள் இல்லாம இது இபாதத் என்ற ரீதியில நம்ம செய்கின்ற பொழுது அது இபாதத்தாக அமையாது என்ற விஷயத்தை வந்து நம்ம ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ஷாபான் மாதம் சம்பந்தமாக முதலாவது செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்திலே எவ்வாறு இருந்தார்கள் என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகாரியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆயிஷா நாயகி சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஹத்தா நகூல லா யுஃப்திர் வ யுஃப்திரு ஹத்தா நகூல லா யசூம்.
அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வாறு அவர்களுடைய அமைப்பை அந்த ஷாபானுடைய மாதத்திலே இருந்தார்கள் என்ற செய்தியினை சுருக்கமாக நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்கின்ற அமைப்பிலே சொல்லுகின்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஷாபானுடைய மாதத்திலே நோன்பு நோட்பார்கள், நோன்பை விடமாட்டார்களா என்று நினைக்கின்ற அளவுக்கு நோன்பு நோட்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஷாபானுடைய மாதத்திலே நோன்பு நோன்பை விடுவார்கள், நோன்பு பிடிக்காமல் இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நோன்பு நோக்க மாட்டார்களா என்று எண்ணுகின்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஷாபானுடைய மாதத்திலே இருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு, வமா ரஅய்துஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹரின் கத் இல்லா ரமலான். அல்லாஹ்வுடைய தூதர் ரமலான் மாதத்திலே தான் பூரணமாக நோன்பு நோட்டார்கள். ரமலான் மாதத்தை தவிர நான் வேறு மாதங்களில் மாதம் பூராக நோன்பு நோட்டதை காணவில்லை. அப்படின்னா ரமலானுடைய மாதத்தில் தான் நம்ம எல்லாரும் முப்பது நோன்பும் பிடிக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் மாதம் பூராக நோன்பு நோட்டார்கள் என்றால் அது ரமலானுடைய மாதத்தில். வமா ராய்துஹு அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபீ ஷாபான். அதிகமான நோன்பு நோற்ற மாதம் என்றால் அது ஷாபானுடைய மாதம். மாதம் புல்லா மாதம் பூராக நோன்பு நோற்றார்கள் என்றால் அது ரமலானுடைய மாதம். அதிகமாக அப்படி என்றால் சிலதை விட்டு பெரும்பாலான பகுதியை பிடித்தார்கள் என்றால் அது ஷாபானுடைய மாதம். நம்ம எதிர்நோக்கி இருக்கின்ற இரண்டு மூன்று நாட்களில் எதிர்நோக்கி இருக்கின்ற அந்த ஷாபானுடைய மாதத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக நோன்பு நோட்டார்கள் என்ற செய்தியினை நம்ம ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த செய்திதான் ஷாபான் சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதையும் அறிவிப்பு செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கான அஹப்பு அஹப்பு ஷுஹூரி இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயசூமஹு ஷாபான். அல்லாஹ்வுடைய தூதர் ஷாபான் மாசத்தில நோன்பு நோற்பதை அதிகமாக விரும்பக்கூடிய ஒருவராக இருந்திருக்கின்றார்கள். ஆயிஷா நாயகி சொல்கின்றார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஷாபான் மாதத்திலே நோன்பு நோன்பு பிடிப்பதை மிக விருப்பத்துக்குரிய ஒன்றாக மாற்றிக் கொண்டார்கள், விருப்பமாக இருப்பார்கள் என்ற செய்தியினையும் எங்களுக்கு சொல்லுகின்றார்கள். அதே போலதான் ஷாபான் சம்பந்தமாக வந்திருக்கின்ற இன்னும் ஒரு நாங்கள் எல்லாம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய, எமக்கு சில சந்தர்ப்பங்களிலே சந்தேகம் எழுகின்ற ஒரு விடயம்தான், அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக ஷாபானிலே நோன்பு நோட்டார்கள் என்றால் அவர் ஷாபான் பூராக ரமலானில் எவ்வாறு முழுமையாக நோன்பு நோட்டார்களோ ஷாபான் முழுவதுமாக நோன்பு நோட்க இயலுமா, அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வாறு நோன்பு நோட்டார்களா என்ற ஒரு ஒரு செய்தியினை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது செய்தியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், ஒருவர் ஷாபானுடைய மாதத்திலே முழுமையாக நான் நோன்பு நோட்கொள்ளும் என்று இருக்கின்றார் என்றால் நோன்பு நோக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் அதிலே தடைகளை சில வரையறைகளை எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யதகத்தமன்ன அஹதுக்கும் ரமலான பிஸௌமி யௌமின் அவ் யௌமைனி.
உங்களிலே ஒருவர் ஷாபானுடைய மாதத்திலே வந்து நீங்கள் ரமலானுடைய மாதத்தை அந்த ரமலானுக்கு முன்னுள்ள, அதாவது கடை ஷாபானுடைய கடைசி ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் நீங்கள் நோன்பு நோக்க வேண்டாம் என்ற ஒரு தடையினையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இல்லா யகூன ரஜுலுன் கான யசூமு ஸௌமஹு ஃபல்யசும் ஸாலிகல் யௌம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் வழமையாக ஒரு நோன்பு நோட்டுவார் ஒரு ஆள் என்றால் அந்த நாளிலே நோன்பு நோக்கட்டும், அல்லது நோன்பு நோக்காமல் ஒருவர் ஷாபானிலே அதிகமாக நோன்பு நோக்க விரும்புகிறார் என்றால் அவர் ரமலானை ரமலானை அடைய முன்னர் உள்ள, அதாவது ஷாபானுடைய கடைசி இரண்டு நாட்கள் நோன்பு நோக்க வேண்டாம் என்ற செய்தியினை சொன்னார்கள். அப்ப எங்களுக்கு சந்தேகம் வரலாம், வழமையாக ஒருவர் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நம்ம கிழமையில நோன்பு நோக்கின்ற வழமையாக ஆட்கொண்டவர்கள் இருப்போம். அப்ப திங்களும் வியாழனும் நான் வழமையாக நோன்பு நோட்டு வருகின்றேன். இந்த இரண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாள் அந்த கடைசி அந்த நாளாக இருந்தால் நான் நோன்பு நோக்க இயலுமா என்று கேட்டால் அது பிரச்சனை இல்லை. வழமையாக ஒருவர் நோன்பு நோட்டு வருகின்றார் ஒவ்வொரு திங்களும் வியாழனும், அந்த கடைசி நாள் அந்த நாட்களில் வருகின்றது என்றால் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அல்லது சௌமு தாவூத் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் விட்டு விட்டு நோன்பு நோக்கின்ற வழக்கமுடையவராக ஒருவர் இருக்கின்றார் என்றால் அந்த அவரும் அவ்வாறான அந்த கடைசி நாட்களில் ரமலானுக்கு முன்னுள்ள ஒன்று இரண்டு அந்த நாட்களிலே நோன்பு நோக்க முடியும் என்ற செய்தியினை நாங்கள் இந்த செய்தி இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஷாபானுடைய மாதத்தை அதிகமாக நோன்பு நோற்பதை விரும்பி இருக்கின்றார்கள். ரமலானிலே முழுமையாக நோன்பு நோற்று அல்லாஹ்வுடைய தூதர் ஷாபானிலே அதிகமாக நோன்பு நோற்று இருக்கின்றார்கள். அதே போல ஷாபானுடைய கடைசி ஒரு ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் ரமலானுடைய ரமலானுக்கு முன்னுள்ள ஒன்று இரண்டு நாட்களிலே நோன்பு நோற்பதை தடை செய்துள்ளார்கள் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் வழமையிலே ஒருவர் நோன்பு நோக்கக்கூடியவராக இருந்தால் அந்த நாட்களில் அந்த நோன்பு வருகின்றது என்றால் எந்தவித பிரச்சனையும் கிடையாது, அவர் நோன்பு நோக்கலாம் என்ற செய்தியினையும் இந்த செய்தியோடு சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போலதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஷாபானுடைய சம்பந்தமாக சொல்லுகின்ற ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள், கான யகூன அலைய ஸௌமு மின் ரமலான் ஃபமா அஸ்ததிஉ அன் அக்திய இல்லா ஃபி ஷாபான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நோன்பிலே ரமலான் காலத்திலே சில காரணங்களுக்காக நோன்பை விட்டிருப்பார்கள். அவ்வாறு விடுபட்ட நோன்பினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், நான் இந்த விடுபட்ட நோன்புகளை ஷாபானுடைய நேரத்திலே அவர்கள் அந்த நோன்பினை நோற்றிருக்கின்றார்கள் என்ற செய்தியினை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப விடுபட்ட நோன்புகளை ஷாபானுடைய மாதத்தில் தான் நோக்க வேண்டும் என்றால் அவ்வாறு கிடையாது. நாங்கள் இபாதத்திலே நாங்கள் எல்லாருக்கும் தெரியும், இபாதத் என்று வருகின்ற பொழுது அல்லது நன்மையான காரியங்கள் என்று வருகின்ற பொழுது சாபிகு பில் ஹைராத், நல் நன்மையான விடயங்களிலே முந்திக் கொள்ள வேண்டும். இப்ப நம்ம நோன்பு ரமலானுடைய காலத்திலே நோன்பு பிடிக்க மாட்டா அடுத்த மாசம் பிடிக்க இயல மாட்டா அடுத்த மாசம் பிடிக்கிறேன், அல்லது அங்கல மாசம் எங்களுக்கு ஏழ மாட்டா அங்கல மாசம் பிடிக்கிறேன். ஷாபான் வரைக்கும் பிடிக்க இயலும், ஆயிஷா நாயகி பிடித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை தான் நாங்கள் இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். விடுபட்ட நோன்புகளை கட்டாயமாக ஷாபானிலே தான் முடிக்க வேண்டும் என்ற அந்த முடிவுக்கு வந்து விடக்கூடாது என்ற செய்தியினையும் இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஷாபான் சம்பந்தமாக இன்னும் சில செய்திகளை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரியும், அஹ்மதிலே, திர்மிதி, அபூதாவுத் போன்ற கிரந்தங்களிலே ஒரு செய்தி ஒன்று வருகின்றது. அது பலகீனமான, எந்தவித ஆதாரமும் இல்லாத, நிறைய இமாம்கள் அது சம்பந்தமாக இது குளறுபடியானது, ஏற்க முடியாது என்ற சொன்ன ஒரு ஒரு செய்தியும் ஷாபான் சம்பந்தமாக வந்திருக்கின்றது. அதுதான் இதந்த சஃப ஷாபானு ஃபலா தசூமு. ஷாபானுடைய, அதாவது நம்ம எதிர்நோக்கி இருக்கின்ற அடுத்த மாதத்தினுடைய அரைவாசி பகுதியை நாங்கள் அடைகின்ற பொழுது நீங்கள் நோன்பு நோக்க வேண்டாம் என்ற ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. இந்த ஹதீஸை வந்து சும்மா சாதாரணமா வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது, ஆய்வு ரீதியாக அல்லாமல் வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது இதுல பிரச்சனை ஒன்று இருக்கி அப்படி என்று விளங்கி கொள்ளக்கூடிய தன்மையுடையதாக இருக்கிறது. எப்படி என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம், அதிகமாக நோன்பு நோட்டிருக்கின்றார்கள். கடைசி அந்த ரெண்டு நாள்ல வந்து நோன்பு நோக்க வானாம் என்று சொல்லியிருக்காங்க. அப்ப அப்படி இருக்க ஷாபானுடைய அரைவாசி பகுதி ஆரம்பித்தவுடன் நீங்கள் நோன்பு நோக்க வேண்டாம் என்றால் அது முரண்பாடுகளுடன் கூடிய ஒரு செய்தி, இது ஆதாரபூர்வமான செய்தி இல்லை என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வாறு கடைசி அந்த ரெண்டு நாள்ல பிடிக்க வானாம் என்று சொன்னார்களோ, நோன்பினை பிடிக்க வானாம் என்று தடை விதித்தார்களோ, இந்த செய்தியெல்லாம் இந்த இந்த செய்திக்கு முரணாக உள்ளது, எதிராக உள்ளது என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ஷாபானுடைய அரைவாசி, அதாவது அதாவது பதினஞ்சுக்கு பிறகு நோன்பு பிடிக்க வானாம் என்று சொல்லுகின்ற வருகின்ற செய்தி என்பது அது லைஃபான, அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஆதாரபூர்வம் இல்லாத செய்தி என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானிலே அதிகமாக நோன்பு நோன்பதை விரும்பி அதிகமாக நோன்பு நோற்று எங்களையும் நோன்பு நோக்குமாறு எமக்கு வழிகாட்டுகின்றார்கள். நமது நாங்கள் நோன்பு நோற்பதால் என்ன நன்மை கிடைக்க இருக்கின்றது, எமக்கு எமக்கான பிரயோசனம் என்ன, ஏதாவது நன்மைகள் கிடைக்கின்றதா என்று தேடுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் வந்து, யா ரசூலல்லாஹ் லம் அரக தசூமு ஷஹ்ரன் மினஷ் ஷுஹூரி மா தசூமு மின் ஷாபான்.
ஷாபான் அல்லாத காலங்களில் நீங்கள் அதிகமாக நோன்பு நோற்பதை காண்பது கிடையாது, ஷாபானிலே தான் அதிகமாக நீங்கள் நோன்பு நோக்கின்றீர்களே யார சொல்லலாம், என்ன யார சொல்லலாம்? இது சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வினவப்படு வினவப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு செய்தியினை இதிலே சொல்லி காட்டுகின்றார்கள். முதலாவது செய்தி, ذَلِكَ شَهْرٌ يَغْفُلُ النَّاسُ عَنْهُ بَيْنَ ரஜப் வ ரமலான். நாங்கள் ஏற்கனவே சொன்ன செய்திதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், நாங்கள் ரஜபுடைய மாதத்தில் இருக்கின்றோம். ரஜபுக்கு அடுத்தது வார மாசம் ஷாபான், ஷாபானுக்கு அடுத்தது ரமலான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், ரமலானுக்கும் நாங்க இருக்கிற இந்த ரஜபுக்கும் நடுவிலே வரக்கூடிய இந்த மாதத்திலே மனிதர்கள் பொடுபோக்காக இருக்கின்றார்கள். முதலாவது செய்தி, மனிதர்கள் இந்த ரெண்டு மாதத்துக்கும் நடுவிலே இருக்கின்ற வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்திலே பொடுபோக்காக இருப்பார்கள். வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் ஆமாலு இலா ரப்பில் ஆலமீன். இந்த நாளிலே என்ன விசேஷம் என்றால், என்ன கண்ணியம் என்றால், இந்த நாளிலே எமது அமல்கள், ஒரு அடியான் செய்கின்ற அமல் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்படுகின்றது. நாங்கள் செய்கின்ற அமல், இந்த அடியான் இவ்வாறான அமல்களை செய்கின்றான், இவ்வாறு அவனுடைய நடைமுறை பாவனைகள் இருக்கின்றது என்று எமது செயற்பாடுகள் அல்லாஹ்விடத்திலே ஒப்புவிக்கப்படுகின்ற நாள் என்பதாக இந்த மாதத்தினை சொல்லி காட்டினார்கள். எனவே எனவே நான் நோன்பாளியாக இருக்கின்ற வேளை ஷாபானுடைய மாதத்திலே நோன்பு நோற்றுக் கொண்டு எனது அமல்கள் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன், விரும்புகின்றேன் என்ற செய்தியினை அந்த நபித்தோழருக்கு சொல்லுகின்றார்கள். எனவே இதுல ரெண்டு செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, இந்த ஷாபானுடைய மாதத்திலே கணக்கில் வார மாசம் நோன்பு தானே அப்படின்னு சொல்லி இதிலே பெரும்பாலும் கவனஹீனமாக அல்லாஹ் அல்லாஹ் தூதர் சொன்ன செய்தி கவனஹீனமாக இருக்கின்ற அந்த சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். அப்ப நம்ம அதிலே கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, நாங்க நோன்பு நோற்றுக்கொண்டு, அதிகமாக நோன்பு நோற்றுக்கொண்டு எமது அமல்களை அமைத்துக் கொள்கின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே அந்த மாதத்திலே எமது அமல்கள் எடுத்து காட்டப்படுகின்றது. இப்ப நோன்பாளி என்ற அந்தஸ்தோடு எமது அமல்கள் எடுத்து காட்டப்படுகின்ற பொழுது அல்லாஹ் தாலா அதிகமான நன்மைகளை தரக்கூடும் என்ற செய்தியினையும் நாங்கள் இந்த விஷயத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த செய்திகள் எல்லாம் நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற ஷாபான் சம்பந்தமாக வந்த சஹீஹான ஆதாரபூர்வமான செய்தி என்ற விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விடயங்களை தவிர்த்து ஷாபானுடைய மாதம் ஆரம்பிக்க இருக்கின்றது அல்லது ஷாபானுடைய மாதத்தை நாங்கள் அறிகின்ற பொழுது, கேள்விப்படுகின்ற பொழுது இந்த விடயத்தை தவிர்த்து, அதாவது அதிகமாக நோன்பு நோக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக விரும்பி இருக்கின்றார்கள் என்ற வழிகாட்டல்களை எல்லாம் விட்டுவிட்டு எமது அறிவுக்கோ அல்லது எமது எமது யோசனைக்கு வருகின்ற முதலாவது செய்தி என்னவென்றால், நானாக இருந்தாலும் அல்லது நீங்களாக இருந்தாலும் பெரும்பாலும் எமது ஊர்களிலே ஷாபான் மாதம் என்று சொல்லிவிட்டால் பராஅத் என்று என்று சொல்லக்கூடிய ஒரு நோன்பு இருக்கின்றது என்ற செய்தி எமது ஞாபகத்துக்கு வந்துவிடும். அப்படித்தானே? எல்லா இடத்துலையும் அந்த ஷாபே பராத் என்று சொல்வார்கள். அல்லது ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது நாள் நோன்பு நோட்டு அதிலே விசேஷம் அந்த என்றவாறு ஒரு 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 அமைப்பு இருக்கின்றது. எமது ஊர்களிலே எமது இடங்களிலே எல்லாம் இந்த செயற்பாடுகள் பெரும்பாலும் இருக்கின்றது. இந்த ஷாபான் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த விஷயம்தான் நமக்கு முதலாவது ஞாபகத்துக்கு வரும். அப்ப அது சம்பந்தமாக என்ன, அது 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 உண்மைதானா என்று தேடுகின்ற பொழுது உண்மையிலே இந்த பராத் நோன்பு என்று சொல்லுகின்ற, அல்லது இன்னொரு வகையிலே ஷாபானுடைய பதினைந்தாவது நாள் நோன்பு நோற்றல், அல்லது ஷாபே பராத், அந்த அந்த பராத்துடைய நாளிலே, அதாவது பதினைந்தாவது அந்த நாளிலே நோன்பு நோற்று, அதிலே மூன்று யாசின்கள் ஓதி நடக்கக்கூடிய விடயங்கள் இது. மூன்று யாசின்கள் ஓதி அது அதிலே வந்து மூன்று நீயத்துக்கள் வைத்து ரொட்டி சுட்டு வாழைப்பழங்கள் எல்லாம் ஹதியாவாக கொடுக்கின்ற அந்த வழக்கங்கள் இன்னும் சில இடங்களிலே இருந்து வருகின்றது. அப்ப அதுக்கு சொல்லுவாங்க, அந்த வாழைப்பழமும் ரொட்டியும் கொடுத்தா நாளை மறுமையிலே கொடையாக எங்களுக்கு வரும், கொடை கிடைக்கும், எங்களுக்கு நிழல் கிடைக்கும் என்றவாறு ஒரு அமைப்பும் இருக்கின்றது. அப்ப இது உண்மைதானா என்று தேடுகின்ற பொழுது இது முழுமையாக பொய்யான ஒரு பலகீனமான இதெல்லாம் இல்லாத ஒரு இட்டுக்கட்டப்பட்ட வளமையாக செய்து வருகின்ற, நாங்கள் அறியாமல் செய்து வருகின்ற விடயம் என்ன என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், ஏன் இதை இதெல்லாம் வந்து லேசா நீங்க விளங்கிக் கொள்ளணும். இப்ப நான் காலங்காலமா செய்து வாரோம், எமது வாப்பா அல்லது எமது மூதாதையர்கள் செஞ்சு வந்தாங்க, அப்ப இது இது ஒன்று ஒரு அடிப்படை இல்லாம செய்து வந்திருப்பார்களா என்று நம்ம சில விஷயங்களை யோசிக்கணும். நாங்களே இதுக்கான விடைகளை தேடிக்கொள்ளணும். அப்ப லேசான முறையில் நம்ம இது உண்மைதானா இது சரிதானா என்று விலகிக் கொள்றதுக்கு நம்ம முதலாவது எடுக்க வேண்டிய ஸ்டெப் என்னன்னா, இப்ப ஷாபான் மாதம் சம்பந்தமாக நான் ஏற்கனவே சில செய்திகளை சொன்னேன். அது சம்பந்தமாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஷாபானுடைய பதினைந்தாவது இரவு சம்பந்தமாக இந்த ரொட்டி சுடுற, வாழைப்பழம் கொடுக்குற, அல்லது மூன்று யாசி மோதுற, இந்த விஷயங்கள் வந்து இது உண்மையிலே அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டலில் இருந்திருந்தால் இது சம்பந்தமான ஹதீஸ் வந்திருக்க வேண்டும், அல்லது இது சம்பந்தமான அல் குர்ஆனின் வசனம் வந்திருக்க வேண்டும், அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தனை நாட்கள் இத்தனை திகதி இவ்வாறு நோன்பு நோட்டார்கள், அதே போல அவர்களுடைய நபித்தோழர்களுக்கும் வழிகா வழிகாட்டினார்கள் என்ற செய்தி வந்திருக்க வேண்டும். வந்திருக்கின்றதா என்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது எந்தவித செய்திகளும் கிடையாது. அது அது விதத்தான புதிதாக உண்டு பண்ணப்பட்ட அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டல் அல்லாத நூதன அனுஷ்டானங்கள் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த யாசின் சம்பந்தமாக இதுல மூணு யாசின் ஓதி அதில் நியத்து வைக்கணும் என்ற அந்த அமைப்புகள் எல்லாம் இருக்கின்றது. பொதுவாக யாசின் சம்பந்தமாக, யாசினுடைய சிறப்பு சம்பந்தமாக சரியான சஹீஹான ஹதீஸ்கள் வந்திருக்கின்றதா என்று கேட்டால் ஒரு ஹதீஸ் கூட அது சம்பந்தமான சஹீஹான ஹதீஸ்கள் வரையில் எங்களுக்கு தெரியும். அந்த மௌத்தாகின்ற மரண தருவாயில் இருக்கின்ற நபருக்கு யாசினை ஓதுங்கள் அப்படி வருகின்ற ஹதீஸ்களும் கூட அது லைஃபான செய்தி என்ற கருத்துக்கள் தான் அதிகமாக உள்ளது என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்திருந்தார் அல்லாஹ்வுடைய தூதர். எங்களுக்கு எல்லாம் தெரியும், கடைசியாக கடைசியாக அணு அணுவாக என்னை பின்பற்றி எனது செயற்பாடுகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வழிகாட்டிய ஒரு இபாதத் தான் ஹஜ்ஜுடைய இபாதத். அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாரையும் அழைக்கின்றார்கள், நிறைய உபதேசங்களை சொல்லுகின்றார்கள். ஒவ்வொரு உபதேசங்களையும் போதும் இஸ்மாவு கௌலி, நான் சொல்லுவதை அழகான முறையிலே கேட்டுக்கொள்ளுங்கள். நான் இதற்கு பிறகு ஹஜ் செய்வானா என்று எனக்கு தெரியாது, உங்களோடு சேர்ந்து அடுத்த வருடம் இருப்பேனா என்று எனக்கு தெரியாது. குது அன்னி மனாசிக்கவும், நான் செய்கின்ற சொல்லுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக வலியுறுத்தினார்கள். அதே போல நபித்தோழர்கள் அச்சொட்டாக என்னென்ன வழிகாட்டல்களை சொன்னார்களோ அவ்வளவு செய்திகளும் எமக்கு தெளிவாக வந்திருக்கின்றது. அதனை போல நாங்கள் ஹஜ் செய்கின்றோம். இப்படி ஒரு செய்தி இருந்திருந்தால் ஷாபானுடைய பதினைந்தாவது நாள் அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வாறு அவருடைய அந்த நாளை அமைத்துக் கொண்டார்கள் என்று சொல்லி இருந்தால் எமக்கு அந்த செய்தி வந்திருக்காரா? அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த செய்தியினை மறை மறுத்து விட்டார்களா, மறைத்து விட்டார்களா என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த இபாதத் இருக்கின்றது. அப்படியான நடைமுறைகளை இன்னைக்கு நிறைய பேர் எங்களிலே செய்து வருகின்றோம் என்ற ஒரு கவலையான ஒரு செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதெல்லாம் விதத்தான நாளை மறுமையிலே படு மோசமான ஒரு நிலையை எமக்கு கொண்டு வருகின்ற கை சேதத்தை ஏற்படுத்தி தருகின்ற விடயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு அமலை எமது வழிகாட்டல் இல்லாமல் செய்கின்றாரோ அது மறுக்கப்பட வேண்டியது, ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா நிறைய குர்ஆன் வசனங்கள் மூலமாக நாளை மறுமையிலே இவ்வாறு அடிப்படை இல்லாமல் இபாதத் செய்து கை செய்யப்படுகின்ற நிலைமைகள் சம்பந்தமாக அல் குர்ஆன் அதிகமாக பேசுகின்றது. நாளை மறுமையிலே அந்த கடைசி சந்தர்ப்பத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் நான் எனது மூதாதையர்களை எனது தந்தைமார்களை நான் பின்பற்றி விட்டோமே, அல்லாஹ்வினுடைய வேத வசனங்களை அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றவில்லை என்று கை சேதப்படுகின்ற நிலைமை வரும் என்பதை அதிகமான அல் குர்ஆனிய வசனங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றன. எனவே ஷாபான் சம்பந்தமாக என்னென்ன விடயங்கள் அல்லாஹ்வின் தூதரின் மூலமாக சரியான முறையில் நமக்கு காட்டி தரப்பட்டிருக்கின்றதோ அந்த விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்ப என்னென்ன விடயங்கள் தவறான என்ற விடயங்களும் நமக்கு சொல்ல தரப்பட்டிருக்கின்றது. எனவே அவ்வாறான விடயங்களை எமது வாழ்க்கையிலே முழுமையாக கடைபிடித்து எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த ஷாபானுடைய மாதத்தை முழுமையாக அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டலோடு நடைமுறைகளோடு கலந்து வாழ்ந்து பயணிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு அருள்பாலிப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.